இப்போ வந்து எல்லா மக்களுக்கும் ஈஸியாக யூடியூப், Instagram மூலம் நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து ரீச் ஆகிற ரீச் அவுட் ஆகிறாங்க. அவங்க கொடுக்குறது எல்லாமே இந்த ஸ்கின் ஒயிட்னிங் க்ரீம், இதை யூஸ் பண்ணுங்க, நாலே நாளில் உங்கள் கலர் மாறிடும், இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட்ஸ் அவங்க புஷ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதில் என்ன இருக்குன்னு அவங்க சொல்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கு தெரியாது, யூஸ் பண்ணுற மக்களுக்கும் தெரியாது. ஆனால் இதில் முக்கியமாக இந்த மாதிரி நம்ம ஆன்லைனில் வாங்குறது, மருத்துவர் ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் வாங்குறதுல ஸ்டீராய்ட்ஸ் இருக்கலாம். ஸ்டீராய்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு நாலு அஞ்சு நாள் நீங்கள் வெள்ளையாக கலர் மாறுவீங்க, கட்டாயம் இல்லைங்களே. பட் அதை நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பல சிக்கல்கள் வரும். நம்பர் ஒன் என்னென்னா, அந்த ஸ்டீராய்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்கின்னை வந்து ரொம்ப மெல்லிசாக்கி விட்டுரும். பேப்பர் ஸ்கின் ரொம்ப பேப்பர் மாதிரி உங்கள் ஸ்கின் ஆகி போயிடும். ரெண்டாவது, ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிற நரம்புகளாக தெரியற மாதிரி உங்களுக்கு சுச்சுவேஷன் வந்துடும். அப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன ஆயிரும்னா, அதை க்ரீமை நீங்கள் நிறுத்துனீங்கன்னா மறுபடியும் கலர் மாதிரி கருப்பாயிரும். ஸோ எனக்கு அந்த கலர் வேணும்னு சொல்லி ஒரு அடிக்ஷன் மாதிரி, ஒரு போதை மாதிரி ஆகி இப்போ நிறைய ப்ராடக்ட்ஸை மிஸ்யூஸ் பண்ணி இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதே நமக்கு பெரிய சிக்கலாக இப்போ இருந்துகிட்டு இருக்குது.